இந்த வார்த்தை, கர்த்தருடைய வார்த்தை என்னெல்லாம் செய்கிறது என்பதை நீங்கள் பார்க்கணும். என்ன செய்தையா? கர்த்தருடைய வார்த்தை சிருஷ்டிக்கும் வல்லமை உள்ளது. அவருடைய வார்த்தை உருவாக்கும் வல்லமை உள்ளது. புதுசா உருவாக்கும் ஒரு காரியத்தை. நீங்க பாருங்க, ஒரு ஸ்பீக்கர் உருவாக்கி இருக்கிறோம், கம்ப்யூட்டர் உருவாக்கி இருக்கிறோம், டிவி உருவாக்கி இருக்கிறோம். மனிதன் எவ்வளவு பெரியவன் பார்த்தீர்களா? விமானம் உருவாக்கி இருக்கிறோம், ராக்கெட் உருவாக்கி இருக்கிறோம், லேபரேட்டரியில கொரோனா கிருமி கூட உருவாக்கி இருக்கிறோம் நாங்கள். மனிதன் எவ்வளவு பெரியவன் பார்த்தீங்களா அப்படின்னு நம்ம கேட்போம். நமக்கு ஒரே ஒரு கேள்வி இருக்கிறது. ஒண்ணுமே இல்லாமல் எந்த மனிதனாலாவது ஏதாவது ஒன்றை உருவாக்க முடியுமான்னு யோசிச்சு பாருங்க. நம்ம உருவாக்கின எல்லாமே பூமியில இருக்கிற ஏதோ ஒரு பொருளை வச்சு தான் நம்ம சேர்த்து இணைச்சு பிணைச்சு ஒரு காரியத்தை கண்டுபிடிச்சிருப்போம். ஒண்ணுமே கொடுக்கக்கூடாது ஒரு ஆள்கிட்ட. அந்த லேபில் எந்த பொருளும், இந்த உலகத்திலிருந்து எடுத்த எந்த பொருளும் இருக்கக்கூடாது. மண், கல், பிளாஸ்டிக்கு, தண்ணி, அமிலம் எதுவுமே இருக்கக்கூடாது. ஒண்ணுமே இல்லாமல் ஒரு மனிதனால் ஒரு பொருளை உண்டாக்க முடியுமா? நம்ம உண்டாக்கின எல்லாமே இந்த பூமியிலிருந்து பெறப்பட்டவைகள். இதுல பூமியிலிருந்து பெறப்பட்ட மூலப்பொருள்கள் இருக்கிறது. இதுல பூமியிலிருந்து பெறப்பட்ட மூலப்பொருள்கள் இருக்கிறது. ஆனால் கர்த்தர் ஒன்றுமில்லாமலிருந்து உலகத்தை உண்டாக்கினவர். ஆகவேதான் அவரை சிருஷ்டிகர்த்தர் என்று நம்ம சொல்றோம். சிருஷ்டிகர். அவருக்கு எதுவுமே தேவைப்படல, எந்த ஒரு மூலப்பொருள் தேவைப்படல, மரம் தேவைப்படல, கல்லு தேவைப்படல, இரும்பு தேவைப்படல, காற்று தேவைப்படல, தண்ணீர் தேவைப்படல. அவர் ஒன்றுமில்லாமல் இருந்து இந்த உலகத்தை உண்டாக்கினார். எப்படி உண்டாக்கினார் தெரியுமா? தம்முடைய வார்த்தையினாலே அதை சிருஷ்டித்தார். யாராவது அப்படி உருவாக்க முடியுமா? யோசிச்சு பாருங்க. கர்த்தர் அந்த வார்த்தையினாலே அதை சிருஷ்டித்தார். உண்டாக கடவது என்றார், அது உண்டானது. எவ்வளவு ஆச்சரியம்! அந்த வார்த்தை வாக்கும் நீங்க கையில வச்சிருக்கீங்க, உங்களுக்கு அதனுடைய மகிமை தெரியல. அதனால்தான் நம்முடைய வாழ்க்கையில இல்லாத காரியங்களை நம்மால் உருவாக்கி கொள்ள முடியவில்லை. கஷ்டப்பட்டு கொண்டே இருக்கிறோம், வேதனைப்பட்டு கொண்டே இருக்கிறோம். இந்த வார்த்தையை பயன்படுத்துகிற கலை உங்களுக்கு நமக்கு தெரிந்து விட்டால் நம்முடைய வாழ்க்கையில புதிய காரியங்களை கர்த்தர் உருவாக்க முடியும். கர்த்தருடைய வார்த்தையை கொண்டு உங்களால உருவாக்க முடியும். கர்த்தர் கொடுத்த கல்லையும் மண்ணையும் காற்றையும் கடலையும் ஒரு தண்ணீரையும் வைத்து மனிதன் இத்தனை பிரம்மாண்டங்களை உருவாக்க முடியுமானால், இவைகளெல்லாம் உண்டாக்கின மூலப்பொருளான வார்த்தையை வச்சு என்னென்னலாம் உண்டாக்க முடியும் என்று யோசித்து பாருங்கள். உண்டாக்க முடியுமா முடியாதா? நம்புறீங்களா நம்பலையா? உண்டாக்க முடியும். இவைகளை அந்த வார்த்தை உண்டாக்கினது.
இவைகளை கொண்டு, இந்த மூலப்பொருள்களை கொண்டு மனிதன் புதிய பொருள்களை உண்டாக்கினான். நாம் எல்லாவற்றையும் உண்டாக்கின மூலப்பொருளான சிருஷ்டிக்கும் வல்லமை நிறைந்த அவர் வார்த்தையை கைகளிலே கொண்டிருக்கிறோம். நம்மால எதையும் புதிதாக உருவாக்க முடியும். அந்த வார்த்தையின் மூலம் அந்த காரியத்தை நம்மால கொண்டு வர முடியும். புதுசா உருவாக்குறது என்ன? நம்முடைய வாழ்க்கையில எது இல்லை, எது தேவை, அது எல்லாவற்றையும் உருவாக்குற சக்தி.